கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சத்குருன்றவர் யார்? அவர் எப்படி இருப்பார்? இந்த சொல்லாடல் தான் பெரிய பிரச்சனை உங்ககிட்ட. இப்போ என்ன என்ன சொல்கிறதுன்னே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும். சாமியார்ன்றதா, இவனை ஆமையார்ன்றதா? சாமியார் மாதிரியும் இல்லை. இந்து மதத்தில் சொல்கிறாமா, சிவயோகின்னு பேரை வச்சுங்கிறான். அன்பே சிவன் நம்ம வார சொன்னோம். உண்மையிலேயே இவனுக்கும் சிவனுக்கும் சம்பந்தங்குதா? இவன் பக்தி உள்ளவன் தானா இல்லையா? உண்மையிலேயே இவன் கடவுள் நேசிக்கிறானா இல்லையா? இன்னும் கடவுள் தெரியும்னு வர சொல்கிறான், சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறானே. இப்படிலாம் ஒரு கேள்வி விரும்பும். என்னை எந்த லிஸ்ட்டில் வச்சுப்பீங்க நீங்கள்? guru நீயே சொல்கிறீங்க, அவர் ஒரு சாமியாரான்னு கேட்டால் கேள்வி என்ன? சத்குருன்னா guru சரி, அது என்ன சத்குரு? குருன்னு ஒன்று இருக்குது, அது என்ன சத்குரு? இந்த ஒருத்தனுக்கு பிடிக்கவே இல்லை. உயர்ந்த சிறந்த திரு பிடிக்கல, திருமிகு. ஸ்ரீனா மரியாதைக்குரிய. எல்லாருமே ஸ்ரீ போட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது? இன்னொரு ஸ்ரீ பத்தலை. ஸ்ரீ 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 இந்த பேரை எட்டு பின்னாடி படிச்சதெல்லாம் எழுதி நிற்பான். அந்த விசிட்டிங் கார்டு ஃபுல்லாக இருக்கும். நமக்கு என்னன்னே தெரியாது. பி ஆன்ஸு, டி ஆன்ஸு, எல் ஆன்ஸு, என்ன ஆன்ஸுங்கெல்லாம் போட்டதெல்லாம் இதில் எழுதி வச்சுக்கிறேனே. நம்ம எதுக்கு இவ்வளோ படிச்சுட்டு சொல்லுங்கிறாரு? காலேஜுக்கு போனால் ஏன் ஆசை எங்கள் வாத்தியார் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த லெக்சரர் என்ன சொல்லிட்டாரு, பேருக்கு பின்னாடி வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை ராஜா, பேருக்கு முன்னாடி வாங்குறதுனாரு. கவிஞர், முனைவர், டாக்டர், ஓவியர், அதுதான் பெரிய விஷயம். பின்னாடினா இல்லையா விஷயம் இல்லைன்னாரு. என்னடா முன்னாடி பின்னாடி தானே பெரிய விஷயம். இப்போ நான் யார்? இப்போ பின்னாடி பார்க்கணும், முன்னாடி பார்க்கணும், நமக்கு ஒரே கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன கேட்டார் அவர்? திரும்பவும் கேட்குறேன், என்னத்தான் கேட்டார் இப்போ நம்மளை? சத்குருன்னு கேட்டதுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லுங்கிறான்? பத்தலை அவனுக்கு. முதல்ல அவன் guru இல்லை, அதனால என்ன பண்ணான், சத்குருன்ட்டான். குருன்னா நீங்கள் கேள்வி கேட்டுருவீங்க, புரிஞ்சிடும். சத்குருன்னா உங்களுக்கு புரியாது. சத்குருன்னா யார்? சட்டை போடாமல் சிரிச்சுங்க இருக்கிற, ஆ நிறைய துணி மாட்டின்னு இருக்கிற, அப்படியா? சும்மா சும்மா பைத்தியம் மாதிரி கலாச்சாரத்தில் அவரா சத்குரு? சத்குருன்னா யாரு?
சத்குருனா யாரு? சக்தி மிகுந்த குருன்னு கூட சொல்லிக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டம். விசேஷமான அல்லது சக்தி மிகுந்த பிரச்சனைகளை தீர்வு காட்டுற, இல்லை என்ன கூட சகஜமாக பேசுகிற, பொருத்தமாக எல்லாருக்கும் எல்லா எல்லா வார்த்தையும் நீங்கள் என்னை சாமியார்னு சொல்லலாம். ஏன்னா நான் சாமியார்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன், புரியுதா? என்னை நீங்கள் தெய்வம்னு சொல்லலாம். ஏன் வாழ்வாங்கு வாழ்கிறேன், புரியுதா? இதெல்லாம் நீங்கள் என்ன எனக்கு பொருந்தும். இப்போ சத்குருன்னா என்னான்னு கேட்டால் நான் தான்லாம் ஒத்துப்பீங்க? பைத்தியம் உலருது அந்தாலும் எங்கே இருக்கிறான்? ஏன்னா ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போது இவர் ஒரு பெரியாருனாக்கா கோவம் வந்துடும் யாருக்குன்னா. ஏன் நாங்கள் இவரை போய் பெரியாருன்றீங்கன்னு பொம்பளைக்கு போய் சொல்கிறான். அது கூட ஒன்று பொம்பளை பொம்பளை பெரியாரா பெரியார் இல்லையா? ஆறு விகுதி போட்டால் என்ன? ஆண் பெண் பால் அட்டுறதுன்னு அர்த்தம். பெரியார்னா ஆம்பளையா பொம்பளையா? அங்கேயே பெரிய பிரச்சனை இருக்குது. பெரியார் ஒரு பொம்பளைனா ஒத்துப்பானா பாரு. நான் பார்த்த பெரியார் யார்? ஒரு பொம்பளை. அந்த பொம்பளைக்கு திமிரு அதிகம்னா என்ன பண்ணுவான்? நான் பார்த்ததுலேயே ரொம்ப பெரியார் ஒருத்தர் சசிகலா தான். இவன் வேணும்னே பெரியாரை அவமானப்படுத்துறான்னுவான். அந்த மாதிரி சத்குரு நான் சொன்னால் நீ என்ன பண்ணுவ? சத்குருக்கு முழு பொருத்தமான ஆள் நான் தான். என்னை வந்து எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி சத்குருன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இல்லைனாலும் விட்டுரு, அது உன் பிரச்சனை. இல்லை இல்லை அது கிடையாது, ஈஷா யோகா வச்சுக்கிறார்ல அவர் தான் சத்குருன்னா நானாக போக முடியும். இந்த பேரை திருன்னு போட்டாக்கா பார்த்து ஒருத்தன் சொல்லிட்டான் சிவயோகின்னு வச்சாக்கா உனக்கு நான் டென்ஷன் ஆகுது, நானும் தான் வச்சுப்பேன். டேய் நீ என்ன வச்சுருக்கீங்க? எங்கள் ஆளுங்க எல்லாமே சிவயோகி வச்சுப்பாங்க, என்ன பிரச்சனை? பேரில் பிரச்சனை இருக்குதா? திருடனை வச்சுன்னா எல்லாம் திருடன் ஆகிட முடியுமா? முள்ள மாதிரின்னு வச்சிங்கன்னா எல்லாம் முள்ள மாதிரி ஆகிட முடியுமா? ஆக முடியும். நீ ஒரு பொய்யன்னு வச்சுன்னு உண்மையிலேயே பொய்யா வந்துட முடியுமா? பேருக்கு தகுதியாக யாருன்னா வாழ்ந்துட முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் தெரியுமா அறிவாளின்னு பேர் வச்சுக்கிறான். அதுவும் அறிவு அழகன். உண்மையில் நான் திரும்ப அழுத்தி கேட்டேன், உன் பேர் அறிவழகன் தானான்னு கேட்டேன். மாமா நீ கிண்டல் தானே பண்ணுற, அறிவழகன்லாம் இல்லை விட்டுரு அரி. டேய் அறிவழகன் பேர் வச்சு ஏன்டா வானா விட்டுரு. ஏன் சசிகனா அஞ்சு கலா, ஒரு கலாவா அஞ்சு கலாவா? இப்பா சசினா அஞ்சு, கலானா கலைகள். அஞ்சு கலை தெரியுமா என்ன? சோறு சரியாக தெரியாது, ஒரே ஒரு கலை தான் தெரியும். போன எடுத்து காதில் வச்சுட்டு ஆயிடுச்சு. அப்போ ஒரு கலாவா அஞ்சு கலாவா? ஆனால் பேர் என்ன? பேர் என்னய்யா? சசிகலா மாதிரி வாழ்ந்துட முடியுமா? தமிழுக்கு செல்வியாம், வயசாயிடுச்சியா, தமிழ் செல்வின்னு பேர் வச்சுக்கிறான். நான் பார்க்குறேன் எங்கே செல்வி தாவணி, நான் செல்வின்னா தாவணி போட்டுன்னு அப்படி இருப்பாங்க சின்ன குழந்தை மாதிரி. நான் நினச்சேன் கற்பனையில் தமிழ் செல்வியாச்சேன்ட்டு. பார்த்தாக்கா ஒரு நாற்பது வயசு கிராஸ் பண்ணிட்டு வந்துக்கிறாங்க. இப்போ தமிழ் செல்வி அவங்க, தமிழ் கேள்வியா தமிழ் செல்வியா?
வயசாட்டி உடனே தமிழ் மூதாட்டின்னு மாற்றிக்கணுமா இல்லையா? எப்போ பார்த்தாலும் செல்வின்னே ஒருத்தர் சொல்லிட்டு போயிடறாங்க, நமக்கு ஒரே டென்ஷனு. ஆனால் சொல்கிறவங்களாம் அம்மான்றாங்க, சொல்லும்போது செல்வின்றாங்க, ஒரே குழப்பம். செல்வியா அம்மாவா? அம்மா தானே செல்வி, செல்வி தான்டா அம்மா. எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகிடும், செல்வியா அம்மாவா, செல்வியா அம்மாவா, டென்ஷன் ஆகிடுவான். கேட்குறவங்களாம் கேட்டு டென்ஷன் ஆகிடுவான். இப்போ அம்மாவண்டே வந்துட்டான் வரேன்னுவான். நான் எப்படி அம்மாவிட்ட போக முடியும்? அம்மா தான் இல்லையே. இது பெரிய பெரிய பிரச்சனைங்க தான். இப்போ சத்குருன்னு நான் என்ன சொன்னால் என்ன புரிஞ்சுக்க போறீங்க நீங்கள்? ஏதோ ஒரு நாய் ஏதோ ஒரு பேர் வச்சுன்னு தெரியுது. ராபர்ட்டுன்னு பேர் வச்சுட்டா நாய் இல்லையா என்ன? ஒரு பூனையை கூப்பிட்டு லயன் வச்சேன். நான் நன்றி உணர்வு ஒரு புக்கு எழுதியிருப்பேன், அதில் பா லெசனில் இருக்கும், நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துருங்க. பேர் என்ன பண்ணிக்கலாம் நீங்கள்? ஏன்னா வேணால் வச்சுக்கலாம். ரேவதினா வாந்தியில் இருக்குது, இங்கே தான் வந்து உட்காந்துக்குது. ரேவதினா என்ன? நட்சத்திரம் தானே. எங்கே இருக்குது இது நட்சத்திரம்? பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்தா என்ன ஆகுறது? ஐயா ஐயா என் பெரிய சொல்றீங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அவங்களாம் ரகசியமாக எனக்கு காசு கொடுத்துக்கிறாங்க. என்ன சத்குரு அது சடகுரு அது பேரில் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்ன பேர் வச்சுக்கலாம், நீங்கள் எப்படி வாழ்றீங்க? பிச்சைக்காரன் பேர் வச்சுக்கலாம், நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கலாம். கோடீஸ்வரன் பேர் வச்சுட்டு பிச்சைக்காரங்களை நான் பார்த்துருக்குறேன். இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரி, அப்படியே சொட்டும் தண்ணி எனக்கு அந்த பாட்டு கேட்டு முடிச்சிட்டா. அதில் இது வந்து ஹைலைட்டாக போட்டு அமுக்குவானுங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏனோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு எப்படி இருக்கிற நினைக்கிறேன். பள்ளிக்கூட வாத்தியாரு மாதிரி புத்தகம்லாம் வாங்க சொன்னார், நோட்டு வாங்க சொன்னார், சோறு போட்டாங்க, ஊட்டிக்கிற மாதிரி சாப்பிட்றேன்லாம் சொல்லினே வந்துடுவா. கட்சியில் என்ன பண்ணுருவா? இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரியாவா நினச்சா நமக்கு கஷ்டமாகுது. பேரில் ஒரு மயிரும் கிடையாது. அவர் சத்குருன்னு வச்சுன்னு தெரிஞ்சா என்ன ஆக போகிறது இல்லை. ஒன்றும் நான் சிவயோகின்னு பேர் வச்சுக்கிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எதனா வலிக்குதுன்னா நாய் நாய் யோகின்னு கூட வச்சுக்கோங்க. நிறைய பேர் சவயோகின்னு எழுதியிருந்தானுங்க. இன்னும் நான் இன்னும் சிவயோகி அப்படியே விரும்புகிற மாதிரியும் என்னை யாருன்னா சிவ சவயோகின்னா செத்துருவேணும்னு நினச்சிக்கிறானுங்க. அட நானே பேசிக்கிறேன், நீ என்ன பண்ண முடியாது என்ன? நீ வந்து திட்ட வந்தேன்னு வச்சுக்க, நானே என்னை திட்டு எல்லாம் போய் பேசிக்கிறேன். நானே திட்டணும்னு அவன் யோசிப்பான், சார் உன்னை இல்லை என்ன தான் திட்டுறேன்னு. அவன் உன்னையே நீ இவ்வளோ திட்டிப்பின்னா என்ன எவ்வளோ திட்டுவியோ?
சத்குரு சாவாத குருட்டி. நீங்கள் அவரை வந்து வேற மாதிரி சொல்லுவீங்க, என்னை மட்டும் ஏன் வந்து இப்படி சொல்கிறீங்க, ஈசான்றீங்க, என்ன பண்ணுங்க என்ன? பாவம் பிச்சை தான் என் ஒரு இடத்துல என்ன என்னன்னு சொல்லுங்க, சத்குருன்னு சொல்லுங்கன்ட்டு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை கூட சொல்லுங்க. நான் யாருன்னு எனக்கு தான் தெரியணும். நீங்கள் அடையாள பத்துக்கு எந்த கரும்பு வச்சாலும் என்ன தான் நான் தங்கத்துக்கு இரும்புன்னு பேர் வச்சா என்ன ஆக போகிறது இல்லை, என்ன ஆக போகிறது இல்லை. இரும்புக்கு தங்கன்னு வச்சுட்டேனாக்கா பேர் மாற்றி வைக்கிறதுனால அதோட தன்மை மாறாது. நீ தான் அசல் தன்மையில் மாறிட்டு நீ தான் சரியாக வாழ்ந்துட்டு போகணும். அதனால் சத்குருக்கெல்லாம் அர்த்தம் தேடாதீங்க. அதுமா நான் தான் சத்குருன்னு வர சொல்லியும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சத்குரு, சாவாத குரு, பத்குரு, உத்குரு, என்னென்ன உங்களுக்கு பேர் வைக்க முடியும் அப்படிலாம் வச்சு கூப்பிடுங்க. என்னன்றேன் குண்டன், தொப்பை, இன்னும் நிறைய பேர் வித விதமாக சொல்லுவாங்க. அப்படியே ஜாலியாக இருக்கும். எனக்கு கொஞ்ச நாளே ரொம்ப பிடிச்சது என்னை அப்பு அப்புன்னு கூப்பிட்டாங்க ஒருத்தர். இன்னும் கூட மனசில் அப்படியே நிற்கிது. அப்பு போதும், அப்பு அப்பு போதும் அப்பு என்ன உள்ளே போயிடுச்சு அந்த வார்த்தை. இப்போ நான் வந்து என் பேர் வந்து அப்புன்னு வச்சேன்னா என்ன ஆகும்? அப்புறமா அப்புன்னு அப்புவாங்க. கொஞ்சம் கத்துந்துடுறேன் உஷாரா, என்னை இது மாதிரி கொஞ்சுங்கோ என்னான்ட்டே அப்புன்னு. அப்புன்னா என்ன தெரியுமா? அப்புன்னா ஏனே அது கூட தெரியல. இப்போ ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியது தான். போலீஸ்காரன் குழந்தைய கொஞ்சம் மாதிரி திருட்டு பையமா அவளேன்ட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.